மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரு அதிசார வக்கர பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, மாத ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள், அதை தவிர வருஷ பயிற்சிகள். வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம். எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு. குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர். அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது. அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி, சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி. அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம். கரெக்டாக பார்த்தோம்னா அன்னைக்கு புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அன்னைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாதம். அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்படியேற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானானவர் அதிசாரம் வாங்குறார். அதிசாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது, வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது. அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன்னாப்பிட்டாலும் புதனாப்படாது அப்படின்ற புதன்கிழமையில அவர் அதிசாரம் வாங்குறாரு. இதுல அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு? சற்றேறக்குறைய நாற்பத்தி ரெண்டு நாள் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு போறாரு. கடகத்துல போய் கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு. எங்க வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கர்க்கடகத்திலேயே புனர்பூசம் நாலாம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது எதுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய நூத்தி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம். அதுலேயும் பார்த்தோம்னாக்க அதிசாரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள், அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூற்றி பதினெட்டு நாள். பின்னோக்கி செல்றதுல என்ன பலன்கள்? குரு பொறுத்தளவுக்கு அந்தனர் குரு, நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு. குருவை பொறுத்தளவுக்கு கல்விக்கா இது த தனக்காரகன்போம் புத்திரக்காரகன்போம். ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குறாரு, அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு. அவர் ரெண்டு ராசிக்கும் போறாரு, மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வராரு, கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு போறாரு. அப்படியேப்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது, நேர்பார்வை அப்படின்றது ஏழு. அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும். அப்போ நின்ற இடம் ப்ளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார், அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார், ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார். சரி, இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசாரம் வர நாள்லையும் அதுபோல் வக்ர நிவர்த்தி காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்குண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய astro doctor K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போதே வியாழக்கிழமையை குறிக்கும். குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை, அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம். இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு, நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம். நெய் தீபம் யாருக்கு போடணும்? அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ, இல்லைன்னா விநாயகருக்கோ, இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோம்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தலையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தலையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ, நெய் விளக்கு போடுங்கோ, தேங்காய் தானம் கொடுங்கோ, தேங்காய் உடைக்கோ. பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்ததுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கோ. எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ, எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ.
அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும், வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது. முடிஞ்சதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம். தங்கம் விற்கிற விலையில பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சதுன்னா சந்தோஷம். அதாவது மிகவும் அதிகமாக ஸ்வர்ண தானம் அப்படின்றது வந்து மிக உங்களால் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. அடுத்தது பார்த்தாலேயானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு, அந்தணர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம், நோட்டு, எழுதக்கூடிய நோட்டு. இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து இ காமர்ஸ், இ நோட் புக்ஸு அந்த மாதிரிலாம் வந்துடுது. அதனால் எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறான். அதனால் புஸ்தகம்ன்றதை விட நோட் புக், எழுதக்கூடிய பென்சில் பேனா எழுதக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க. அதே மாதிரி இந்த ஜோதிஷம் சொல்கிறவாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி, அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தென்னை மரம் தானம் கொடுங்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி வாழைக்கன்று தானம் கொடுங்கோ. அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய குலம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வையும் சரி, குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம். ஏன்னா குரு மட்டுமே அதிசுபர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க. அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதான் கிரகம்னு சொல்லக்கூடியது. அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதை தவிர பார்த்தாலேயானால் குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும். பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும் குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு. அதனால் சந்ததியும் வளரும், பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனையை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்ர பெயர்ச்சியில் என்னென்ன விளைவுகள் வரும், அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா சொல்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களே, சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. துலா ராசியை பொறுத்தவரையிலும் பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய இது, அதாவது சனி வக்கரம்னாங்க, சனி அர்த்தாஷ்டம சனின்னாங்க, துலாத்துலேருந்து குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போனார், போயும் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தாமல் இருந்துட்டார். உங்களுடைய ராசிநாதனும் எட்டாம் இடத்துல போய் இருந்துட்டார், மறைஞ்சு போயிட்டார். ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்ன ஏற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும், இந்த குரு அதிசாரத்தில் என்ன ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். அதிசார வக்கர பெயர்ச்சியில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தேன்னா பாதி, அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் பத்தாம் இடத்துல உங்களோட ராசிக்கு குரு இருக்கார். என்ன சார் இது, எடுத்த உடனே பத்தாம் இடத்துல போய் இருக்காரே, பத்தாம் பத்தில் இருந்தால் பதவியை குலைப்பார், பதியை குலைப்பார்லாம் சொல்லுவாங்களே அப்படின்னா, குரு வக்கரகதியிலேயோ அதிசாரகதியிலேயோ இருந்தால் அந்த காலகட்டங்களில் அவருடைய உச்ச நிலையில் இருந்தாலுமே அவருடைய வீரியத்தன்மை கம்மியாகத்தான் இருக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்தின் உண்மை. ஏன்னா வக்கரகதி அடையும் பொழுதும் சரி, அதிசாரம் அடையும் பொழுதும் சரி, அவர் இயல்பான நிலையின் உண்டான பலன்களை கொடுக்க முடியாது. அதனால் பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல வந்து இவர் குரு இருக்கிறதுனால பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இதை தவிர பார்த்தாலேயானால் ஜோதிட சாஸ்திரத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது. பத்தாம் இடத்தில் குரு இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குருவே அங்கே இருக்கும் பொழுது உங்களுடைய தொழிலில் மேன்மை இருக்கும், தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். அதை தவிர தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் பொதுவான கர்மாக்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பத்தாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு இந்த மூன்று வீடுகளையும் பார்க்கறது பெரிய விசேஷம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா பக்கத்துலேருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா தனகாரகன் தனஸ்தானத்தையே பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். பேசும்போது பேசியே அடுத்தவங்களை கவர் பண்ணி உங்களுடைய வேலைகளை சாதிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். நாலாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது அந்த இடத்தின் மூலியமாக தாயின் உடல்நிலையில் ஏற்றம் கிடைக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதாவது எட்டாவது பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருப்பினும் மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறார். ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த காலகட்டத்தில் குருவினுடைய வீட்டையே அவர் பார்க்கறதுனால அரசாங்கம் சம்பந்தமான ஏதாவது ஒரு தொழில், அதாவது ஏதாவது இது வேலை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கோர்ட்டு பிரச்சனைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்ததே ஆனால் அந்த பிரச்சனைகள் மூலியமாக சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த கடன் மூலியமாக உங்களுடைய மேன்மைப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. சரி, இந்த காலகட்டத்தை விட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நாட்கள் வந்து திருப்பியும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கே குரு போகிறார். ஆனால் இந்த முறை வக்கரகதியில் போகிறார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன ஒரு மாற்றங்கள் வரும், என்ன ஒரு ஏற்றங்கள் வரும், இதன் மூலியமாக இந்த துளாராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை அடைவார்கள் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. துலாம் அப்படின்னாலே அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், அதே போல் விடாமுயற்சி உள்ளவர்கள், இது எல்லாமே கொண்டவங்க சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துளாராசி. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு வழக்கு மொழியாக சொல்லுவாங்க, ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிம்பாங்க. இப்போ ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருனா என்ன? ஒம்போதில் குரு இருக்கும் பொழுது அவர் உங்களுடைய ராசியை பார்ப்பார். எப்போ ராசியை குரு பார்க்கும் பொழுது அப்போ ராசிக்காரங்க முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுயமுயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் துளாராசிக்காரங்களுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு, அர்த்தாசிரம சனி நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ குரு பார்வை இல்லாதனால பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. அப்படியேற்பட்டவங்களுக்கு ராசியை பார்க்குறாரு குரு. சரி, ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு? ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஒன்பதுல நல்லா உக்காந்துருக்கிறவர்களும் பிரச்சனை இல்லை. இப்போ வக்ரம் ஆயிட்டாரு. வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மையில் இருக்கிறாரு. அப்போ ஒன்பதாம் இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க புகழ், மேற்கல்வி, உயர்கல்வி, இது எல்லாத்துலேயும் துளாராசிக்காரர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கெடுப்பார்னு சொல்ல வரல, குரு எப்பொழுதுமே பிராமண குரு. குரு நின்ற இடத்தை வலுப்படுத்துவார். ஆனால் அங்கே வக்ரகதியில் இருக்கிறாரு. வக்ரகதியில் எத்தனை நாள் இருக்கிறாரு? சற்றேறக்குறைய நூற்றி பதினெட்டு நாள் இருக்கார். இப்போ இந்த நூற்றி பதினெட்டு நாளும் துளாராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எங்கே வேலை பார்க்குற இடத்துல, உயர்கல்வி படிக்கிற இடத்துல, இதில் எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். ஏன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஆனாலும் குருவுடைய பார்வைகள் உண்டு. குருவுடைய பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு நின்ற இடத்த வலுப்படுத்துவார், ஆனால் பிரச்சனையும் கொடுப்பார். பார்க்குற இடத்த பலம்படுத்துவார். சரி, அப்படியேற்பட்ட குரு தன்னுடைய விசேஷ பார்வை அஞ்சாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. ராசியை பார்க்கும்பொழுது கடந்த காலகட்டங்களில் எடுக்கின்ற முயற்சிகளில் சில தோல்விகள் இருந்துச்சு, உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு சில பேருக்கு சுக்கிரன் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சுகர் டச் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துச்சு. இந்த காலகட்டங்களில் குருவுடைய பார்வை ராசியில் படுறதுனால சுகர் கட்டுப்பாட்டுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிபி, கொலஸ்ட்ரால் இது எல்லாமே ஏறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த நூற்றி பதினெட்டு நாளும் கட்டுப்பாடில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது குரு பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு துளாராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. வக்ரகதியில் நின்று பார்த்தாலும் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் நேர்மறையான முடிவு எடுத்தீங்கன்னா அவர் காப்பாற்றி விடுவார். எதிர்மறையான தவறுதலான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அவர் கையை விட்டுருவார். ஏன்னா வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ இந்த துளாராசி என்பவர்களுக்கு எடுக்கின்ற முயற்சி நேர்மையான முறையிலும் சத்தியத்தான முறையிலும் தர்மத்தானும் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி பெற வைப்பார். தவறுதலான முடிவுகள், எதிர்மறையான முடிவு எடுத்தால் அவர் சிக்கலை மாட்டி விடுவார். அப்போ துளாராசி என்பவர்கள் இந்த நூற்றி பதினெட்டு நாளும் நல்ல முடிவாகவும் நாட்டுக்கு சாதகமான முடிவாகவும் நமக்கு சாதகமான முடிவும் எடுத்தாக்க குரு காப்பாற்றுவார். சரி, அதே குரு என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க தன்னுடைய விசேஷ பார்வையான ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. மூணாம் இடத்தை பார்த்துட்டாரு. அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. எந்த இடத்தை பார்க்குறாரு அப்படின்னாக்க ராசிக்கு ஆறாம் இடம், ராசிக்கு ஆறாம் இடம்ல அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. எப்படி பார்க்குறாரு அப்படின்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக. நீண்ட நாட்களாக துலா ராசியை சேர்ந்த அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த தடைகளும் தாமதங்களும் இந்த குருவின் பார்வை கிடைக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி அடையலை, குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பதவி உயர்வு பணவரவு கிடைக்காத துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு வக்ரமாக இருந்தாலும் பார்வை நல்ல பலன் தருமா? பார்வை நல்ல பலன் தரும். சரி, ஒரு சில துளாராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்போ யார்கிட்ட சரணாகதி அடையணும்? நம்மளுடைய சிவகங்கை பக்கத்தில், சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம்ன்ற இடத்துல தட்சிணாமூர்த்தியோட கோயில் உண்டு. அந்த தட்சிணாமூர்த்தி தனியாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. அந்த தட்சிணாமூர்த்தியை பார்க்கக்கூடிய நாள் அப்படின்றது குருவுக்கு உகந்த நாள், தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள் அப்படின்றது வியாழக்கிழமை.
இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறுக்குள்ளார ஏதாவது ஒரு வியாழக்கிழமை சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கத்தில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யணும். என்ன அபிஷேகம் செய்யணும் அப்படின்னாக்கா பால் அபிஷேகம் செய்யணும். அப்போ அவர் பால் அபிஷேகம் செய்யும்பொழுது அவருடைய மனம் குளிரும்பொழுது அவர் உடம்பு குளிரும்போது அவர்னால் ஏற்படுகின்ற தீமைகளை குறைப்பாரா? குறைப்பார். சாமி, எனக்கு சிவகங்கைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட்டமங்கலத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது பக்கத்திலேயே ஒரு சொல்லுங்களேன் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் குருவுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு ஒன்று ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை இல்லாட்டி நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலையை போடணும். சரி, இது போதுமா அப்படின்னாக்க அந்த மாதத்தின் கடைசி வியாழக்கிழமை அன்னைக்கு வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணணும். எப்போதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க ஒரு வழமுக்கு மொழி வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த வாழ்த்துக்கள் கிடைக்கும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். அதே போல் அந்தணர்களுக்கு நெய்யோ வெண்ணெய்யோ வாங்கி தானம் பண்ணுங்க. ஊனமுற்றவர்களுக்கு அந்த காலுக்கு உண்டான மெட்டல் காலுக்கு உண்டானது மெட்டல் வாங்கி கொடுங்க. ஊனமுற்றவர்களுக்கு தானம் பண்ணுங்க, தண்ணி தானம் பண்ணுங்க. இது எல்லாம் பண்ணும் பொழுது வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகும். சரி, ஓகே சாமி. இப்போ இந்த துளாராசி என்பவர்களுக்கு வக்ரமும் அதிசாரமும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
அதாவது இந்த துலா ராசியை பொறுத்தவரை பத்தாம் இடத்தில் அதிசாரமும் வக்ரமும் அடையக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் ஒரு மூணுலேருந்து நாலு தரம் அஞ்சு தரம் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையின் மூலியமாக பொருளாதாரம் முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வக்கரகதி அடையும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வக்கரகதி அடையும் போது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். மேல் படிப்பில் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்பும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த துலா ராசிக்காரர்களுக்கு குரு அதிசார வக்கர பெயர்ச்சி எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.